எல்லோருக்கும் வணக்கம். தெய்வ புலவர் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் கடவுள் வாழ்த்து, அதிகாரம் 1, குறள் 7. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தாற்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இதனுடைய சுருக்கமான அர்த்தம் என்னவென்றால், எந்த ஒரு வகையாலும் தனக்கு நிகரில்லாத இறைவனின் திருப்பாதங்களை மனதில் நினைப்பவர்களுக்கு அல்லாமல் மற்றவர்களுக்கு தமது மனதில் ஏற்படுகின்ற கவலைகளை மாற்றுவது என்பது இயலாது. இதனை நாம் நன்றாக விளங்கும் வகையில் கூறுவதாயின், இறைவனின் திருப்பாதங்களை மனதில் நினைந்து எப்பொழுதும் இறைவனின் திருநாமங்களை உச்சரிப்பவர்கள் தமக்கு வரும் ஆசை, கோபம், மயக்கம் என்பவற்றை அடக்கி அல்லது கட்டுப்படுத்தி அதன் வழியாக வருகின்ற துன்பங்களில் இருந்து விடுபட்டு சந்தோஷமாக வாழ்வார்கள். ஆனால் இறைவனின் திருப்பாதங்களை ஒரு கணமும் நினைக்காதவர்கள் தமது ஆணவ மிகுதியினால் ஆசை, கோபம், அறியாமை என்கின்ற அறிவின்மை போன்ற துன்பங்களில் இருந்து விடுபட முடியாமல் அதனால் ஏற்படுகின்ற துன்பத்தினால் தமது வாழ்க்கை முழுவதும் துன்பப்பட்டு கொண்டே வாழ்வார்கள் என்கின்றார் வள்ளுவர். இதனை நாம் சாதாரண நமது வாழ்க்கை சம்பவங்கள் மூலம் தெளிவாக பார்த்துக் கொள்வோம். இப்பொழுது உதாரணமாக, ஒரு கடவுளை நினைக்காத ஒருவர் தனக்கு துன்பம் ஏற்பட்டால் தமது கவலைகளை தமது நெருங்கிய நண்பர்களிடமோ, ஒரு இளம் ஆண்மகனாக இருந்தால் அவன் தான் நேசிக்கின்ற பெண்ணிடமோ, ஒரு இளம் பெண்ணாயின் அவள் தான் நேசிக்கின்ற ஆணிடமோ கூறி தமது கவலைகளை பகிர்ந்து அந்த துன்பத்தை இரட்டிப்பாக்கி விடுவார்கள். இதனால் ஒருவருடைய துன்பம் மற்றவரையும் தாக்கி இருவரும் துன்பத்திற்கு உள்ளாகின்றார்கள். ஆனால் இந்த துன்பத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இறைவனை நினைத்து, இறைவனின் திருநாமங்களை நாம் மனதிலே நினைத்து, இளம் பெண்களாக இருந்தாலும் இளம் ஆண்களாக இருந்தாலும் இறைவனுடைய நினைவு என்றும் மனதிலே இருந்தால்தான் நமது வாழ்க்கை சிறக்கும். எனவே யாராக இருந்தாலும் தமக்கு துன்பம் ஏற்படும் பொழுது இறைவனை மனதில் நினைத்து இறைவனுடைய திருநாமங்களை ஓதி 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 தமது துன்பத்தை நினைப்பதற்கு பதிலாக இறைவனின் திருநாமங்களை அதிலே நிரப்பி தமது துன்பத்திலிருந்து விடுதலை பெறலாம் என்பது ஆண்டோர்கள் இறைவனை பூஜித்த பெரிய யோகிகள் மகான்களுடைய முடிவாகும்.
இதனால் தான் நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சந்நிதி என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே நாம் இறைவனுடைய திருநாமங்களை மனதில் நினைக்க நமது உள்ளம் தூய்மை அடைகின்றது. உள்ளம் தூய்மை அடைய நமது கவலை நமது மனதை விட்டு நீங்குகிறது. அது எவ்வாறென்றால், இறைவனுடைய திருநாமங்களை ஓத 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 நமது ஆத்ம பலம் அதிகரிக்க நமக்கு துணிவு பிறக்கின்றது. இந்த துணிவு துன்பத்தை விட உறுதி பெறும் பொழுது துன்பம் என்பது நமது மனதில் இருந்து பறந்து விடுகின்றது. எனவே மனம் அமைதியடைந்து லேசாகி மன உறுதி பெற்று நாம் நமது செயலில் நிதானமாக செயல்பட எங்களுக்கு இந்த இறைவனுடைய திருநாமம் உதவுகின்றது. இதனால் நமக்கு சிறப்பான வாழ்வு அமைகின்றது. எனவே நாம் இறைவனின் திருநாமங்களை ஓதுவோம், மனதிலே ஆத்ம பலம் பெறுவோம், மன துணிவு பெறுவோம். மன துணிவின் மூலம் நமது துன்பத்தை ஒழிப்போம். ஓம் சக்தி சிவாய நமக. சர்வம் சக்திமயம்.